இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய மறைந்து வரக்கூடிய ஒரு பூதாகரமான நோயாக மாறிக்கொண்டிருக்கிறது மது. வளர்ந்த குறிப்பாக சென்னை மாதிரியான நகர்ப்புறங்கள்ல ஒரு சோசியல் ட்ரிங்கிங் பெருவாரியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகிறது. பெரிய ஆபத்தை நோக்கி நகர்கிறோம். உலகத்தின் கல்லீரல் நோயாளிகளின் தலைநகரமா இந்தியா மாறும்னு சொல்றான். ஆனா நாம தெருவுக்கு தெரு கடை திறந்துட்டு இருக்கோம். பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சமா குடிச்சா கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறையணும் டாக்டரே சொல்லியிருக்காருங்கிறான். அந்த டாக்டருக்கு யார் ஊத்தி கொடுத்தாங்கன்னு தெரியாது. அப்படி எந்த விதமான தரவும் கிடையாது. கடந்த ஆண்டுகளில் கூட மிக ஆணித்தரமாக பிரிட்டனில் இருந்து வெளியாகக்கூடிய நவீன மருத்துவத்தின் பைபிள் என்று சொல்லக்கூடிய ஜேர்னல், நியூ இங்கிலாந்து மெடிக்கல் ஜேர்னல்ல ஒரு பப்ளிகேஷன் வந்திருக்கு. 13 வருஷம் ஆய்வு செய்து சொல்லியிருக்காங்க. குடிக்கிறவனை எல்லாத்தையும் எதை குடிக்கிறான், எவ்வளவு பர்சன்டேஜ் ஆல்கஹால், கூட எதை சாப்பிட்றான், என்னைக்கெல்லாம் குடிக்கிறான், தீபாவளிக்கு மட்டும் குடிக்கிறானா இல்ல தீபாவளிக்கு மட்டும் லீவ் விட்டுட்டு தினம் குடிக்கிறானா, எல்லாத்தையும் பார்த்து அவர்கள் கடைசியாக சொன்னது இதுதான்: நீ எவ்வளவு பர்சன்டேஜ் ஆல்கஹால் குடிச்சாலும் சரி, இல்ல எவ்வளவு நாளைக்கு ஒருக்க சாப்பிட்டாலும் சரி, உன்னுடைய ஈரலுக்கு ஈரல் சுருக்க நோய் வருவதற்கான தகவமைப்பு இருந்தா கண்டிப்பா அது சிரோசிஸ் லிவரை உண்டாக்கும். ஒரு இதயத்துல இன்னைக்கு வந்து ஒரு சின்ன மாரடைப்பு வந்தது, இல்லைன்னா ஒரு இதய நாடத்துல ஒரு சின்ன அடைப்பு வந்ததுன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணி ஸ்டென்ட் வச்சு அடுத்து 15 வருஷத்துக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கலாம். ஆனா ஈரல் சுருக்க நோய் வந்துச்சுன்னா 3 வருடத்துக்கு மேல் உயிர் வாழ்வது கஷ்டம். இல்லைன்னா ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்யணும். ஈரல் மாற்று அறுவை சிகிச்சையில 15% தான் பொழைக்க முடியும். நமக்கு தெரியும் சமீபத்துல கூட என்ன நடந்துச்சு. ஈரல் மாற்று அறுவை சிகிச்சையில யாராவது ஒருத்தர் ஈரலை கொடுக்கணும். நம்ம சொந்தக்காரங்க அண்ணன் வந்து இப்படி ரொம்ப குடிச்சு குடிச்சு வீணாயிட்டாரு, ஏன் ஈரலை கொஞ்சம் கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்னு கொடுக்கணும். அண்ணன் குடிச்சிட்டாருன்னு தான் ஈரலை பிட்டு கொடுக்கணும். அவன் இட்லியவே பிட்டு கொடுப்பானான்னு தெரியாது, ஈரலை பிட்டு கொடுப்பானான்னு யோசிச்சு பார்த்துக்குங்க. அப்படி ஈரலை கொடுத்து 45 லட்சம் ரூபாய் பணமும் கொடுத்தா ஒரு வேளை பொழைக்கிறதுக்கு 10% சான்ஸ் இருக்கு. ஆனா நம்முடைய இளைய தலைமுறைகள் மெது மெது மெதுவாக மதுவுக்குள் போய்கொண்டே இருக்காங்க. பீர்லாம் சாப்பிடலாம்ப்பா, ஒயின் வந்து பெண்களுக்கு நல்லது, இப்படியான பேச்சு கூடிக்கிட்டே இருக்கு. மிக மிக நுட்பமாக வணிக வன்முறை விதைக்கும் விஷ விதைகள் தான் இவையெல்லாம். ரொம்ப எச்சரிக்கை. நிறைய பெண்கள் இருக்கீங்க, உங்களுடைய வீட்டில் பிள்ளைகள் இருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் மது இருந்தா பரவாயில்லைங்கிற ஒரு மனோபாவத்தை தயவு செய்து அந்த விஷ செடியை முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிருக்கு. எரிய தவறணும் அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய பல, ஏற்கனவே இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் தலைவிரிச்சு ஆடப்போகுது, இதுல இந்த வியாதியும் சேர்ந்தது அப்படின்னா நம்முடைய அடுத்த தலைமுறை நான் சொன்ன மாதிரியான ஒரு பெரிய கேள்விக்குறிக்குள் தான் போயிட்டீங்க. எச்சரிக்கையாக இருப்பதோடு மரபு சார்ந்த நம் தாயாரும் நம் மூதாதையர் சொன்ன உணவுகள்ல எது எதெல்லாம் சிறப்பா இருக்கு, அதை இன்னைக்கு நம்ம குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி எப்படி தயாரிக்க முடியும், என்னென்ன உணவுகளை வீட்டிலேயே செய்ய முடியும். மீண்டும் ஒரு முறையாக நாம் அடுப்பங்கரையில் இன்னும் 20 நிமிடம் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் நம்முடைய ஆயுட்காலத்தில் 20 ஆண்டுகளை கூட கொடுக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. அந்த வாய்ப்பை நோக்கி நம் மண் வாசனையை நுகர்ந்து நகர்வோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.